அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் அநேகமானவங்க கேட்டிருந்த ஷவர்மா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஷவர்மா வந்து நம்ம கடைகளில் ஃபேமிலியாக போயிட்டு சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் ஆகும். ஆனால் வீட்டில் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இவ்வளவு டேஸ்ட்டாக பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் எல்லாருமே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. முதலாவதாக இந்த ஷவர்மாக்கு தேவையான குபுஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக ஒரு கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ சீனி வந்து நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் நீங்கள் சேர்க்குற தண்ணி இளம் சூடான தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து இதில் ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ சீனி நல்லா கரைஞ்சதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட்டை சேர்த்துட்டு நான் வந்து இதை மாதிரி கலந்து விடுறேன். ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஆக்டிவான பிறகு தான் நம்ம வந்து மாவில் சேர்க்கணும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அதை ரெஸ்ட் பண்ண விடுங்க. அது நல்லாவே பொங்கி வரும். ஸோ இனி இதுக்கல்ல வந்து நம்ம மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் ஒரு பவுலில் வந்து 4 கப் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா எடுத்திருக்கிறேன். இது வந்து நம்ம வீட்டில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற கோதுமை மா தான். ஸோ இந்த 4 கப் அளவு மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நம்ம இதை மாதிரி கை வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதில் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை மெல்ட் பண்ணிட்டு கூட சேர்க்கலாம். அதுவும் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இனி அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே ஆக்டிவ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஈஸ்ட், அதை இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததும் நம்ம இதில் சேர்த்துக்கொள்ளலாம். இதை மாதிரி மேலே ஒரு லேயர் ஃபோம் ஆகலை அப்படின்னு சொன்னால் உங்களோட ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகலை அப்படின்னு அர்த்தம். ஈஸ்ட் ஆக்டிவ் ஆகலைண்டா இந்த குபுஸ் நல்லா சாஃப்டாக பொங்கி வராது. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லாவே கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஆரம்பத்தில் அரை கப் அளவு தண்ணியில் தான் ஈஸ்ட் ஆக்டிவ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு டோவாக பிசைஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். நம்ம வந்து இதை சரியாக ஒரு சப்பாத்தி மாடை பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளணும். இதை பேஸை வந்து நல்லா சாஃப்டாக கொஞ்சம் திக்காக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டாக நான் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ளட் பிரெட் ரெசிபி அப்படின்னு சொல்லி. அந்த ரெசிபியை கூட நீங்கள் இதுக்கு பேஸாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நான் இப்போ ரெடி பண்ணுறது ஒரு வகையான ரொட்டி தான். இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை திரும்பவுமே சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஆயில் சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாவு நல்லா மொய்ஸ்ட் ஆகிரும். அதே நேரம் கையில் ஒட்டாத ஒரு பதத்துக்கும் வந்துடும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம லாஸ்ட்டாக இதை எடுத்து அந்த குபுஸ் பரத்தும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஃபைனலாக நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை நல்லாவே பிசைஞ்சு இதை மாதிரி ஒரு டோவாக்கி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம வந்து ப்ரெட்டெல்லாம் பண்ணுறதுக்கு மாதிரி அதிகமான நேரமெல்லாம் இதை பிசைஞ்சு வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் இதை மாதிரி நல்ல ஒரு பர்ஃபெக்ட் டோவாக்கினோம் அப்படின்னு சொன்னாலே போதும். இப்போ இந்த டோவை நம்ம வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த பவுல்லையும் நான் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த டோவை வைக்கிறேன். இப்போ இதை மூடி வச்சு நம்ம 1.5 மணித்தியாலம் வரைக்கும் ரெஸ்ட் பண்ண விடணும். இந்த டோ வந்து டபுள் ஆகி வரணும். அதுக்கடையில் உங்களுக்கு வந்து டபுள் ஆகி வந்துட்டு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து குபு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் சூடான பிளேஸில் இதை வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்ததாக இந்த ஷவர்மாக்கு தேவையான சிக்கனை நம்ம வந்து மெரினேட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்காக 3/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா இதை மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைசஸாக மெல்லிசாக நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், அதை மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நச்சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு பாதி தேசிக்காவை இதை மாதிரி புழிஞ்சு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த லெமன் ஜூஸ் பார்த்தீங்கன்னா சரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்துட்டு நான் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ நோன்பு காலங்களில் நீங்கள் வந்து இதை கொஞ்சம் குயிக்காக பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. வினிகர் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் குயிக்காகவே மெரினேட் ஆகி வந்துடும். அதே நேரம் சிக்கன் வந்து நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை மாதிரி நல்லாவே எல்லா ஸ்லைசஸ்லையும் படக்கூடிய மாதிரி இந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மூடி வச்சு ஒரு மணித்தாலும் சரி நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விடணும். இப்போ ஆரம்பத்தில் நம்ம தேவையான 2 ப்ரிப்ரேஷன்ஸுமே பண்ணியாச்சு. இது ரெடி ஆகிறதுக்கு இடையில நம்ம வந்து அடுத்ததாக 2 விதமான ஷவர்மா சோஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக கொஞ்சம் உரப்பான ஒரு ஷவர்மா சோஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்காக ஒரு பவுலில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு இதை கவர் பண்ணுற அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து 1/4 கப் அளவுக்கு சுடுதண்ணி சேர்த்திருக்கிறேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் நம்ம வந்து ரெஸ்ட் பண்ண விடணும். இது நல்லா சோக்காகி வரட்டும். இப்போ இது நல்லா சோக்காகி வந்ததும் ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு இதோட இன்னும் கொஞ்சம் கூட இன்க்ரீடியன்ஸை சேர்த்துக்கொள்ளலாம். அதுக்காக நான் வந்து ஒரு பாதி வெங்காயத்தை இதை மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை சேர்த்துக்கொள்கிறேன். அதை மாதிரி 3 பூண்டு சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ பூண்டு சேர்த்துட்டு அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கொள்கிறேன். டொமேட்டோ கெச்சப் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய தக்காளி பழத்தை நீங்கள் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கொள்கிறேன். சோயா சாஸ் இல்லை அப்படின்னு சொன்னால் ஸ்கிப் பண்ணலாம். அதோட இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ பிளெண்ட் பண்ணி எடுத்ததும் பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகரும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான், கொஞ்சம் காரசாரமான நம்மளோட இந்த ஷவர்மா சோஸ் ரெடி ஆகிட்டு இனி அடுத்ததாக இன்னொரு ஷவர்மா சோஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். இப்போ மிக்சி ஜாரில் நான் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த எள்ளை வந்து நான் லேசாக வறுத்தரிக்கிறேன். ஸோ நம்ம வறுத்துட்டு சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் குயிக்காகவே பவுடர் ஆகி வந்துடும். இப்போ இதை மாதிரி நல்லாவே பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து மயோனிஸுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து 3 அவிச்ச முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். மயோனிஸை வந்து பச்சை முட்டையில் தான் ரெடி பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து அவிச்ச முட்டையில் ரெடி பண்ணக்குள்ள சேம் அதே மாதிரி டேஸ்ட்டை நமக்கு எடுக்க முடியும். இப்போ பச்சை முட்டையில் செய்யக்குள்ள சரி ஒரு சில மிஸ்டேக் நம்ம விடுவோம். ஆனால் இந்த மாதிரி அவிச்ச முட்டையில் செய்யக்குள்ள எந்த விதமான மிஸ்டேக்குமே வராது.
இப்போ நான் வந்து வெள்ளைக்கரு சேர்த்துட்டு அடுத்ததாக இதில் 4 பூண்டு சேர்த்திருக்கிறேன். அதை மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திருக்கிறேன். இதோட கொஞ்சமாக தேவைக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்திருக்கிறேன். அதை மாதிரி அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நான் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதை மாதிரி நம்ம நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்த பிறகு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒரிகானோ சேர்த்துக்கொள்கிறேன். ஒரிகானோ வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரிகானோ இல்லைண்டா இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணுங்கள். அடுத்ததாக இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு நான் வந்து நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அவ்வளவுதான், மயோனைஸ் சேர்த்த மாதிரி இன்னொரு ஷவர்மா சோஸும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இனி நம்ம சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். நம்ம வந்து ஒரு மணித்தியாலம் மெரினேட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை நான் வந்து கொஞ்சமாக ஒரு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நம்ம வந்து டீப் ஃப்ரை எல்லாம் பண்ணக்கூடாது. இந்த சிக்கன் வந்து குக்காகி இருக்கணும். ஆனால் வெளியில் வந்து லேசான ஒரு கிறிஸ்பினஸ் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஆனால் அதிகமாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க மாட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி லேசான கலர் வந்திருக்கு. ஆனால் கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்லைசஸ் அப்படின்றதுனால உள்ளே வந்து நல்லாவே அந்த ஃப்ரை ஆன மாதிரி இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து சிக்கனை எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்த இந்த சிக்கனை நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இன்ஷால்லா நோன்பு கிட்டவா நான் வந்து பொக்கெட் ஷவர்மா எப்படி செய்யலாம், அது மாதிரி மினி ஷவர்மாலாம் எப்படி செய்யலாம் அப்படின்ற வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக தாரேன். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். இப்போ அடுத்ததாக ஷவர்மாக்குள்ளே வைக்கிறதுக்கான அந்த ஒரு சலட் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு கேபேஜ் எடுத்திருக்கிறேன். அதை மாதிரி ஒரு கப் அளவுக்கு இதை மாதிரி கட் பண்ணி எடுத்த கேரட் எடுத்திருக்கிறேன். கேரட் வந்து உங்களுக்கு இப்போ இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணலாம். அடுத்ததாக ஒரு குக்கும்பரை நல்ல மெல்லிசாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதையுமே சேர்த்துருக்கிறேன். அண்ட் இதோட வந்து கொஞ்சமாக உப்பு, அது மாதிரி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் வந்து குக்கும்பர் சேர்க்கல அப்படின்னு சொன்னால் பிப்பிஞ்சாவை நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பீசஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளலாம். நல்ல மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கேரட்டும் குக்கும்பரும் வந்து நீங்கள் சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் தனியாக அந்த கேபேஜில் மட்டும் உப்பு, வினிகர், அந்த மாதிரி பெப்பர் பவுடர்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி பிப்பிஞ்சாவை நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு கூட இந்த ஷவர்மால வச்சு அதை வந்து ரெப் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதை நான் வந்து ஃபைனலாக எப்படி வைக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இந்த ப்ரிப்பரேஷனில் நம்ம வந்து ஃபைனலாக குபூஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டபுள் ஆகி வந்திருக்கு. இப்போ லேசாக இந்த மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு 7 உருண்டைகளாக நான் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா ஃப்ளட்டான ஒரு ரொட்டி ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் 8 உருண்டைகள் வரைக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இதை பரத்தி எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒர்க்கிங் ஏரியாவில் கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு இதை மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இதில் நம்ம ஈஸ்ட் சேர்த்ததுனால லேசாக பொங்கி வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃப்ளட்டாகவே இதை பரத்தி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மொத்தமாக பரத்திட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பன் போல் இது நல்லாவே பொங்கி வந்துடும். ஸோ ரொட்டி மாதிரி இது இருக்கணும்.
இப்போ ரோல் பண்ணி எடுத்த இந்த மாவை நம்ம வந்து ரொட்டி கல்லில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இதை நீங்கள் சூடு பண்ணக்குள்ளே மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா குக்காகி வரணும், அந்த அளவுக்கு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. குபூஸ் ரெடியானதும் ரெண்டு பக்கத்துக்கு மேலேயும் நம்ம வந்து ஆயில் ப்ரஷ் பண்ணி விடணும். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டரும் ப்ரஷ் பண்ணி விடலாம். இதை மாதிரி செஞ்சால் மட்டும்தான் ஃபைனலாக நம்ம வந்து ரோல் பண்ணுற அளவுக்கு இந்த குபூஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகி வரும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உடையிற மாதிரி ஒரு பதத்துக்கு வந்துடும். ஸோ ஃபைனலாக மறக்காமல் இதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அதை மாதிரி ரெடி பண்ணி எடுத்த இந்த குபூஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பிளேட்டுக்கு மாற்றினதும் மேலால் ஒரு துணி வச்சு கவர் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த ஷவர்மாவை ப்ரிப்பேர் பண்ணும் வரைக்கும் இது வந்து நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ஸோ அவ்வளவுதான், நம்ம வந்து ஷவர்மாக்கான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸுமே பண்ணி வச்சுட்டோம். இனி இந்த ஷவர்மாவை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் வந்து முதலாவதாக ஒரு பேஸாக இந்த குபூஸ் எடுத்து வச்சுக்கொள்கிறேன். ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த குபூஸ் வந்து நல்லா மடிக்கக்கூடிய மாதிரி சாஃப்டாகவே இருக்கணும். ஸோ இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஷவர்மா சோஸை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். முதலாவதாக நான் ஸ்ப்ரெட் பண்ண போகிறது நம்ம மயோனஸ் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த ஒரு ஷவர்மா சோஸ் தான். வீட்டில் இருக்க சின்னவங்களுக்கும் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் இந்த ஒரு சோஸ் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்த ப்ரிப்பரேஷன்ஸை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ரோல் பண்ணலாம். இப்போ நம்ம எல்லாரும் சாப்பிட போகிறோம்னு சொன்னால் இதே மாதிரி இந்த சில்லி சோஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சில்லி சோஸ் சேர்த்த பிறகு இந்த ஷவர்மா வந்து உண்மையிலேயே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். மயோனீஸ் சோஸை விட சேர்க்குற சில்லி சோஸை அதோட அரைவாசிக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த சில்லி சோஸ் சேர்த்து தான் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த குபுஸை நம்ம வந்து ரோல் பண்ணி வர இந்த ஒரு ஓரத்தில் மட்டும் நான் ஒரு சின்ன பீஸ் லெட்டிவ்ஸ் வச்சிருக்கிறேன். இதில் அந்த நீளத்துக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ரெடி பண்ணி எடுத்து அந்த சலட் வைக்கணும். ஸோ இந்த சலட்டுக்குள்ளே நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து குக்கும்பர் சேர்க்கலைன்னு சொன்னால் இதை மாதிரி இந்த கேபேஜ் வச்சுட்டு கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி எடுத்த பிப்பிஞ்சா கூட வைக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்க்குற சிக்கனை கொஞ்சம் அதிகமாக நம்ம சேர்க்கணும். நீங்கள் சிக்கனுக்கு பதிலாக இதை மாதிரி பீஃபும் ரெடி பண்ணி வைக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ரெண்டு விதமான ஷவர்மா சோஸையும் சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்துட்டு இதை மாதிரி நம்ம லேசாக மடித்து விடணும். அதிகமாக இதை ரோல் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் இந்த ரெண்டு சைடையும் நம்ம வந்து கவர் பண்ணினோம் அப்படின்னு சொன்னாலே போதும். இப்போ இதை வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணுறதுக்கு ஆயில் பேப்பர் அப்படி இல்லைன்னு சொன்னால் பேக்கிங் ஷீட் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதை மாதிரி மடிச்சுட்டு லாஸ்ட்டாக இருக்கிற பீசஸை வந்து நல்லாவே சுற்றி விட்டோம் அப்படின்னு சொன்னாலே போதும், ஷவர்மா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ரெடி பண்ணி எடுத்த சாஃப்டான குபூஸில் ரெண்டு விதமான ஷவர்மா சோஸை ஸ்ப்ரெட் பண்ணி ஓரத்தில் ஒரு சின்ன பீஸ் லெட்டிவ்ஸ் வச்சு நீளத்துக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு சலட் வச்சு மேலால் கொஞ்சமாக சிக்கனை போட்டு அதை மாதிரி மேலால் இன்னும் கொஞ்சம் கூட ஷவர்மா சோஸ் ஆட் பண்ணி ப்ரெப் பண்ணி எடுத்தாலே போதும், நம்மளோட ஷவர்மா ரெடி ஆகிரும்.
கடைகளுக்கு போகாமல் வீட்டிலேயே பர்ஃபெக்டான ஷவர்மாவை நீங்களும் ரெடி பண்ணி எடுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை மாதிரி ஷவர்மாவை நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்ஷால்லா இன்னொரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.